உற்ற நோய் நீக்கி உறா அமை முன்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல். இதன் பொருள், வந்துள்ள துன்பத்தை நீக்கி இனி துன்பம் வராதபடி முன்னதாகவே காக்கவல்ல தன்மையுடையவரை போற்றி நட்பு கொள்ள வேண்டும். மனுநீதியின் 7வது அத்தியாயத்தின் 38வது செய்யுள் எப்படி சொல்லுகிறது என்றால்,
वृद्धांश्च नित्यं सेवेत विप्रान् वेदविदः शुचीन्। वृद्धसेवी हि सततं रक्षोभिरपि पूज्यते।
அதனுடைய பொருள், கல்வி, வயது இவற்றால் முதியவராகவும் உள்ளும் புறமும் தூய்மையானவராகவும் உள்ளவரை எப்போதும் அரசன் போற்ற வேண்டும். மேலோரை போற்றுவோனுக்கு அரக்கராலும் அச்சம் நேரிடாது.